கிறிஸ்து பிறப்பை மகிழ்ச்சியோடு கொண்டாட காத்திருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளை கிறிஸ்து நம் அனைவரையும் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றியதனால் அந்த உறவில் நாம் சகோதரர்கள் சகோதரிகளாக மாறியிருக்கின்றோம் கிறிஸ்து பிறப்பை உலக சரித்திரத்தின் மையமாக இருப்பதோடு மட்டுமன்று நாம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நமது பிறந்த நாளை நினைக்கின்ற பொழுது கூட கிறிஸ்துவின் பிறப்பு நாளை தொடர்பு தான் பேச வேண்டியவர்களாக இருக்கின்றோம் கிறிஸ்து உலக சரித்திரத்தின் மையமாக இருக்கின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது அவருடைய பிறப்புக்கு முன்னால் நடந்ததெல்லாம் அவருடைய பிறப்புக்கு முன் என்றும் நாம் ஒவ்வொருடைய வாழ்விலும் இன்று வாழ்கின்ற நாம் அனைவருமே என்று பிறந்தோம் என்று சொல்ல வேண்டுமென்றால் கிறிஸ்து பிறந்த நாளை தொடர்புபடுத்தி பேசுகின்ற அளவுக்கு நம்முடைய பழக்கங்களும் வாழ்க்கை முறையுமே அமைந்திருப்பதை ஒருவேளை எல்லாரும் உணராமல் இருக்கலாம் ஆனால் அதுதான் உண்மை என்பதை இந்திய உலக சரித்திரம் நமக்கு தெளிவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றது இந்த நல்ல நாளிலே அன்புக்குரியவர்களே கடவுள் நம்மீது காட்டிய அன்பை எந்த அளவு வெளிப்படுத்துகின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது வறியவர்களாக கருதப்பட்டவர்கள் தாழ்ந்தவர்களாக கருதப்பட்டவர்கள் தங்கள் வாழ்விலே உயர்வுடைய இயலாதவர்களாக இருக்கின்றவர்கள் எல்லாம் இறைவன் கொண்டு வந்த மீட்பை முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காக ஆண்டவரை தேர்ந்தெடுத்த முறையே அவர் சொன்ன வார்த்தைகளை பற்றி சொல்கின்ற பொழுது உலகிலே பெண்களுக்குள் பிறந்தவர்களில் இவருக்கு நிகரானவர் யாருமே இல்லை என்று புனித திருமுழுக்கு யோவானை பற்றி சொன்னார் அந்த திருமுழுக்கு யோவானை பற்றி தொடர்பு படுத்தி பேசுகின்ற பொழுது இந்த உலகிலே யார் வறியவர்களாக தாழ்ந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் விண்ணுலகில் அவரை விட பெரியவர்களாக கருதப்படுவார்கள் என்று சொல்கின்ற வார்த்தைகளின் வழியாக இந்த உலகில் தாழ்ந்தவள் என்று கருதப்படுகின்றவர்களுக்கு உயர்வழிப்பதற்காக வாழ்வழிப்பதற்காக மீட்பளிப்பதற்காக இறைவனுடைய பிரசன்னத்தில் உயர்வடைந்தவள் என்பதை வெளிப்படுத்துவதற்காக அவருடைய பிள்ளைகள் நாம் என்று உணர்வினாலே சமத்துவத்தை வளர்ப்பதற்காக இந்த உலகிலே ஆண்டவர் பிறந்தார் அன்புக்குரியவர்களை நீங்கள் எல்லாரும் திரும்பத் திரும்ப சொல்லுகின்ற வார்த்தைகள் மாட்டு தொழுவிலே பிறந்தார் என்று கரைபடிந்த அழுக்கு படிந்த இடங்களாக இருக்கின்ற இடத்தில் அவர் பிறந்தார் என்று சொல்கின்ற பொழுது நம் உள்ளத்திலும் அவர் பிறக்க வேண்டும் என்ற மரப்பான்மை பாவிகளாக இருக்கலாம் தவறு செய்தவர்களாக இருக்கலாம் நம்முடைய வாழ்க்கை முறையினாலே அவர் நம்மில் இறங்கி வருவதற்கு தகுதியற்றவர்களாக நாம் இருந்தாலும் நம்மை அன்புடன் ஏற்றுக்கொள்வதற்காக இந்த உலகிற்கு வந்தார் தந்தையின் அன்பை வெளிப்படுத்துகின்றவராக இருக்கின்றார் நாம் அவரோடு என்றும் வாழவும் அவருடைய உடனிருப்பு நாள் நிறை மகிழ்ச்சி காணவும் இந்த கிறிஸ்து பிறப்பு நாளில் மட்டுமன்று உங்கள் வாழ்நாள் முழுவதும் அவருடைய உடனிருத்தலை உணர்ந்து மகிழ்ந்து வாழ உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை கூறி புலர்கின்ற புத்தாண்டிலே அவருடைய உடனிருப்பை உணர்ந்தவர்களாக நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டு மகிழ்ச்சியுடன் வாழ உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன்